பன்னிரெண்டு ரெண்டு வாசிங்க. கர்த்தர் மோசேயை கொண்டு மாத்திரம் பேசினாரோ, எங்களை கொண்டு பேசினதில்லையோ என்றார்கள். ரெண்டு பேரும் தான் பேசினாங்க. தண்டனை யாருக்கு மட்டும் கிடைச்சிச்சு? மிரியாமுக்கு மட்டும் கிடைச்சிருச்சு. யாருக்கு கிடைக்கல? ஆரோனுக்கு கிடைக்கல. ஒருத்தர் இந்த கேள்வி கேட்டாங்க, அதனால தான் இந்த இந்த செய்தி வழி அந்த பதிலையும் சொல்லிடுறேன். எப்பவுமே கர்த்தர் ஆரோனை சபிக்க மாட்டார். கர்த்தர் ஆரோனை விட்டுருவார் எல்லா இடத்துலையும். பார்த்துருக்கீங்களா? பொண்ணு கண்ணுக்குட்டி செஞ்சார்ல, பொண்ணு கண்ணுக்குட்டி செஞ்ச இடத்துல ஆரோனை விட்டுருவார் பாருங்க, இல்லையா? ஆரோனை பற்றி ஒன்றுமே சொல்ல மாட்டார். இவர் இத்தனைக்கும் மோசே கேட்பார், இந்த ஜனங்கள் என்ன பாவம் செய்தார்கள் அப்படிம்பாரு. அந்த வசனம் சொல்லும், பகைவர்களுக்குள்ளே அவமானப்படத்தக்கதாக ஆரோன் அவர்களை நிர்வாணமாக்கி இருந்தான்னு இருக்கும். ஆரோன் தான் நிர்வாணமாக்குனது அங்கே இருக்கும். ஆனாலும் கர்த்தர் ஆரோனை என்ன செய்யலை? ஒன்றும் செய்யலை, விட்டுட்டாரு. இப்போ ரெண்டு பேரும் பேசினாங்க. பேசின உடனே யாரை துப்பிட்டாரு? மிரியாமை துப்பிட்டார். யாரை விட்டுட்டாரு? ஆரோனை விட்டுட்டாரு. இப்போ ஒருத்தர் எங்கிட்ட கேட்டார் ஒரு கேள்வி, அது என்னங்க ஆரோனை மட்டும் விட்டுட்டாரு அப்படின்ட்டு. உடனே அடுத்து அவர் சொன்ன விளக்கம், ஆ ஆரோன் ஊழியக்காரன் இல்லையா, அதனால அவனுக்கு தான் அடி ஜாஸ்தி. அதாவது எப்பவுமே கர்த்தர் வந்து ஒரு கணக்கு வச்சிருக்கிறார். ஏன் ஆரோனை விட்டார் தெரியுமா? அதுக்கு காரணம் ஒன்று இருக்குது. யாத்ராகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்துக்கு வாங்க. இதெல்லாம் வேத பாடத்தில் நீங்கள் படிக்க வேண்டியது. ஆண்டவர் சொல்கிறதுனால இப்போ சொல்கிறேன். யாத்ராகமத்தின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதினாலாவது வசன வாசிங்க.
அப்பொழுது கர்த்தர் மோசேயின் மேல் கோபமூண்டவராகி, லேவியனாகிய ஆரோன் உன் சகோதரன் அல்லவா? அவன் நன்றாய் பேசுகிறவன் என்று அறிவேன். அவன் உன்னைச் சந்திக்கப் புறப்பட்டு வருகிறான். உன்னைக் காணும்போது அவன் இருதயம் மகிழும்.
பதினாறு.
அவன் உனக்கு பதிலாக ஜனங்களோடே பேசுவான். இவ்விதமாய் அவன் உனக்கு வாயாக இருப்பான். நீ அவனுக்கு தேவனாக இருப்பாய்.
ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி ஆண்டவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் உனக்கு தேவனாக இருப்பேன், நீ எனக்கு வாயாக இருப்பேன்னு தான் மோசேயை பார்த்து சொன்னார். இவர் என்ன பண்ணிட்டாரு? ஆரோனை உள்ளே கொண்டாந்துட்டார் டிசைனில். கொண்டு வந்தோடனே கர்த்தர் சொல்லிட்டார், இப்போ வார்த்தை என்னது? அவன் உனக்கு பதிலாக ஜனங்களோடு பேசுவான், இவ்விதமாய் அவன் உனக்கு. இப்போ ஆரோனை அடித்தா யார் அடித்ததுக்கு சமம்? மோசேயின் வாய் அடித்ததுக்கு சமம். புரியுதா உங்களுக்கு? ஆரோனை அடிச்சாச்சுன்னா யார் அடிச்சதுக்கு சமம்? ஏன்னா இந்த இடத்துல அந்த பேர் அவர் லிங்க் பண்ணிட்டார். இதுக்கப்புறம் ஆரோனை எங்கே அடித்தாலும் யார் அடித்ததுக்கு சமம்? மோசே அடிச்சதுக்கு சமம். சரி, இப்போ அடுத்து இங்கே வந்துருங்க. இப்போ மோசேயும் ஆரோனும் கண்மலைக்கிட்ட போய் ஆண்டவர் பேச சொன்னார். கண்மலையை அடித்தது யாரு? மோசே தான் கண்மலை அடித்தது. அடித்தவன் அவன் தானே. ஏன் ரெண்டு பேரும் போக முடியாது? இது வரைக்கும் நீ தப்பு பண்ண, அவனால் தப்பிச்சுக்கிட்ட, ஏன்னா நீ அவன் வாய். இப்போ அவன் தப்பு பண்ணா நீ பண்ணாட்டி மாட்டிடுவ. இப்போ அவன் போக மாட்டானா வாயும் போவாதில்ல.
புரியுதா உங்களுக்கு? இது வரைக்கும் ஆரோன் தப்பு பண்ணும் போதெல்லாம் அடிக்காம இருந்ததுக்கு காரணம் என்னன்னா, இவன் மோசேயின் வாய், இவன் அடித்தாலும் அவன் அடித்தாலும் ஒன்று தான். அதே நேரத்தில் இப்போ மோசே தப்பு பண்ணிட்டாரு, அடிச்சு விட்டாரு. மோசே போக மாட்டார். மோசே போக மாட்டாருன்னா வாயும் போவாது, ரெண்டு பேரும் போக மாட்டீங்க, அவனுக்கு முன்னாடி நீ செத்து போவேன்ட்டார். ஆனால் ஆரோன் நல்ல ஆள், போய் கேட்கல, அவன் தானே அடித்தான், நான் ஏன் போகலன்னா அடி திருப்பி சொல்லியிருப்பாரு, அவன் பண்ண கணக்கெல்லாம் மிச்சம் மீதி இருக்குல்ல, எல்லா கணக்கும் உனக்கு தான். இது யாருக்கு அடுத்து பொருந்தும் தெரியுமா? நல்லா கவனிங்க, இது யாருக்கு பொருந்தும் தெரியுமா? அவர்கள் ரெண்டு பேரும் ஒரே மாம்சமாக இருப்பார்கள். யாரை பார்த்து சொன்னார்? கணவனும் மனைவியும் பார்த்து. நல்லா மனசில் வச்சுக்கொள்ளுங்க, ஆரோனை விட்டதுக்கு காரணம் மோசே, ஆரோனை தொட்டதுக்கு காரணம் மோசே. மோசே ஒழுங்கா இருந்தால் ஆரோன் பொழைச்சான், மோசே அடித்தான் ஆரோன் தொலைஞ்சான். இதுதான் அதோடைய கனெக்ஷன்.